சிந்துவெளி மக்கள் இந்திய துணைக்கண்டத்தினுடைய பிற பகுதிகளுக்கு, அதாவது தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி, இன்னும் வடக்கு பகுதி, இந்த பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்ததாக வைத்துக் கொண்டோம் என்றால், இந்த சிந்துவெளி இடப்பெயர்களை கடந்த கால நினைவாக புதிய குடியேறிய பகுதிகளில் இந்த மக்கள் மறுபதியம் செய்திருக்க வேண்டும். அப்படி நடந்திருக்கிறதா பார்ப்போம். இப்ப இந்திய துணைக்கண்டத்தில் திராவிட மொழிகள் பேசக்கூடிய 4 மாநிலங்களில் இந்த இடப்பெயர் ஆய்வுகளில் ஆர் பாலகிருஷ்ண ஐயா என்ன பண்ணாங்கன்னா, இந்த இந்திய துணைக்கண்டத்தில் திராவிட மொழிகள் பேசக்கூடிய 4 மாநிலங்களில் இருக்கக்கூடிய இடப்பெயர்கள், எல்லா இடப்பெயர்களையும் வந்து ஒரு தகவல் தளம் டேட்டா பேஸ் பண்றாங்க. 1,98,252 இடப்பெயர்கள். ஒரே பேர் ரிப்பீட் வந்தால் அதை எடுத்துருவாங்க. இவ்வளவு இடப்பெயர்கள் இந்த ஒரு தகவல் தளத்தை உருவாக்குறாங்க. இந்த தகவல் தளத்துல தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் இடப்பெயர்கள் இருக்குன்னா 87,112, ஆந்திராவில வந்து 46,818, கர்நாடகாவில் 58,803, கேரளாவில இருந்து 5,500 சொச்சம் 19 இருக்கு. இந்த தகவல் தளத்தில் அடங்கியிருக்கக்கூடிய பெயர்களை என்ன பண்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான்லயும் ஆப்கானிஸ்தான்லையும், அதாவது சிந்துவெளி பகுதியோடு இருக்கக்கூடிய 2,33,242 இடப்பெயர்களோடு ஒப்பிடுகிறார். இந்த மொத்த பெயர்ல பாகிஸ்தான்ல 1,31,296, ஆப்கானிஸ்தான்ல 1,01,946 பேர். இப்படி ரெண்டையும் ஒப்பிடுறார். அதாவது சிந்துவெளி நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய பெயர்களையும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய இடப்பெயர்களையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது ஒரு டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணி ஒப்பிட்டு பார்க்கிறார். அப்படி பார்க்கிறப்ப இதுல 889 இடப்பெயர்கள் ரெண்டு நிலப்பகுதிக்கும் பொதுவாக இருக்குது. 889 இடப்பெயர்கள் ரெண்டுக்கும் பொதுவாக இருப்பதை கண்டறிகிறாங்க. இந்த 889 தனித்துவமான இடப்பெயர்கள் 4 தென்னிந்திய மாநிலங்களில் எத்தனை முறை வந்திருக்கு அப்படின்னா 1546 முறை வந்திருக்கு. 889 பெயர்கள் ரெண்டுக்கும் காமனா இருக்கு. சிந்துவெளி பகுதியிலையும் காமனா இருக்கு, தென்னிந்தியாவிலையும் காமனா இருக்கு. அதுல தென்னிந்திய மாநிலத்துல இந்த பெயர்கள் சில இடங்கள்ல ரெண்டு, சில ஒரு ரெண்டா இருக்கும், மூணா இருக்கும், ரிப்பீட்டேஷன் இருக்கும். 1543 முறை வந்திருக்கு. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான்ல 2037 முறை இந்த இடப்பெயர்கள் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. எனவே அதிகமான இடப்பெயர்கள் அங்க சிந்துவெளி பெயர்கள் தான் அதிகமான அளவுக்கு அது புழக்கத்தில் இருக்கிறது. நகர நகர தெற்கே வர வர அதனுடைய பயன்பாடு குறைவாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்ப ஒப்பிட்டு பார்த்தோம்னா இந்த தனித்துவ இடப்பெயர்கள் ஆந்திர பிரதேசத்துல வந்து 159 இடப்பெயர்கள், தனித்துவ இடப்பெயர் இருக்கு. தமிழ்நாட்டில் 131, இந்த 889ல. கர்நாடகாவில் 558 இருக்கு, கேரளாவில் 41 இருக்கு. ஆனால் பாகிஸ்தான்லயும் ஆப்கானிஸ்தான் பகுதியிலையும், அதாவது சிந்துவெளி பகுதிகளில் இந்த தனித்துவ இடப்பெயர்கள் எத்தனை முறை இடம்பெயர்கிறது அப்படின்னா அது வந்து அதிகமான முறையில் 425 தடவை, 219, 213, 13, 1316. கேரளா போல அந்த சொற்கள் 82 முறைகள் புழக்கத்துல வருகிறது. எனவே சிந்துவெளி பகுதியில தான் அது அதிகமாக வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது தெற்கே வர வர அதனுடைய பயன்பாடு குறைகிறது என்பதை நம்ம வந்து பார்க்க முடிகின்றது. எனவே இது என்ன, எதை காட்டுகிறது அப்படின்னா, பெயர்கள் இடம்பெயர்ந்து வந்திருக்கின்றது. பெயர்கள், இந்த இடப்பெயர்கள் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறது என்பதை இது நமக்கு காட்டுகிறது. இதன் விளைவாக தான் மக்கள் எங்கிருந்து எந்த பகுதிக்கு இடம்பெயர்ந்தார்கள் என்று நம்ம வந்து எளிதாக அறிய முடிகிறது. இவ்வாறு பார்க்கிற போது அவங்க வந்து மிக தெளிவாக நமக்கு இந்த இடப்பெயர்கள் நகர்ந்திருக்கிறது என்பதை பார்க்க முடியும். இது ஒரு சான்று. அடுத்து இன்னொரு சான்று, தென்னிந்திய இடப்பெயர்களுக்கும் சிந்துவெளி பண்பாட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய இடப்பெயர்களுக்கும் இருக்கக்கூடிய விகுதிகள், பெயர் விகுதிகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஊர் என்பது ஒரு இடப்பெயர். ஊர் என்பதே இது ஒரு சொல் இடப்பெயராகவே சிந்துவெளி பகுதியில காணப்படுது. அதே போல பள்ளி என்பது இது ஒரு சொல் இடப்பெயர். கை, கை என்பது ஒரு சொல் இடப்பெயர். Mono place, mono word place name, ஒரு சொல் தான் இருக்கும், அது ஒரு இடப்பெயர். சேரி, ஊர் என்பது பட்டி, பள்ளி, கை, சேரி. ஒரு இடப்பெயர்களிலேயே ஒரு சொல் இடப்பெயர், மோனோ வேர்டு பிளேஸ் நேம், இதுதான் தொன்மையானவை என்று அவர் அறிஞர் பாலகிருஷ்ண ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனா இது சிந்துவெளி பகுதிகளில் இந்த ஒரு சொல் இடப்பெயராக விளங்கக்கூடிய இந்த பெயர்கள் தமிழ்நாடு பகுதிகளில் பொதுவான இந்த ஊர் என்ற விகுதியோடு சேர்த்து, ஊர் என்ற விகுதியோடு சேர்த்து எவ்வாறு காணப்படுகிறதுனா, ஆளூர், ஆமூர், அசூர், ஐயூர், ஆவூர், அரசூர், பரூர், பாகூர், சூஸ், மானூர், பமூர், தோ, கோவூர், மோனூர், மோகூர் என்று கூட காணப்படுகிறது. ஊர் என்ற ஒரு சொல்லோட பேர் வந்து ஆப்கானிஸ்தான்லயும் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த பழமையான பெயர்கள் வந்து சிந்துவெளி பகுதியில் காணப்படுகிறது. அதற்கு பின்னால இந்த முன்னொட்டு அல்லது பின்னொட்டு, prefix, either prefix or suffix, அதோடு வரக்கூடிய பெயர்கள் வந்து தமிழக நிலப்பகுதியிலேயே தென்னிந்தியாவில் அது காணப்படுவதை வந்து நம்ம பார்க்கின்றோம்.
சரி, இந்த இடப்பெயர்கள் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா அப்படின்னா குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை அவர் சொல்றாரு. எடுத்துக்காட்டா அவர் என்ன சொல்றாங்க, ஐயூர் சங்க இலக்கியத்தில் குறிப்பிடக்கூடிய ஊர் பெயர், மோகூர், கல்லூர். இந்த கல்லூர் என்பதே மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பெயராக பாலகிருஷ்ணன் அவர்கள் கருதுகிறார். எனவே கல்லூர் தடம் என்றே, கல்லூர் ரூட் என்ற அந்த மேப்ல அவங்க கல்லூர் போடுறாங்க. தென்னிந்தியாவில் மிக பரவலாக இந்த 4 மாநிலங்களில் ஏராளமான எண்ணிக்கையில் இந்த கல்லூர் என்ற பகுதி காணப்படுகிறது. இது வந்து சிந்துவெளி பகுதியில் காணப்படக்கூடிய ஒரு ஊர் பெயர். அது மட்டுமல்ல, இடைநிலமாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் தென்னிந்திய மாநிலங்களில் பூராவும் அது காணப்படுகிறது. எனவே சிந்துவெளி பகுதியையும் தென்னிந்திய பகுதியையும் இணைக்கக்கூடிய இந்த ரூட் இருக்குல்ல, இந்த தடத்துக்கு கல்லூர் தடம், அதாவது கல்லூர் என்ற இடப்பெயர் இடம் பெயர்ந்து வந்த தடம் கல்லூர் தடம் என்று பாலகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த ஊர் பெயர் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறது. அடுத்தபடியாக நம்ம ஊரை பார்த்தோம். அடுத்து பட்டி. அதே மாதிரி பட்டி என்ற ஒரு சொல்லோட பெயர், மோனோ வேர்ட் பிளேஸ். இந்த பட்டி என்ற ஒரு சொல்லோட பெயர் எங்க இருக்குன்னா பாகிஸ்தான்ல பட்டிங்கிறவே ஊரு, ஒரு ஊருக்கு ஒரு சொல்லோட பெயர் தான் பட்டிங்கிறதே ஒரு ஊர். இது வந்து சிந்துவெளி நிலப்பகுதியில மட்டும்தான் இருக்கா? இல்ல, அதை தாண்டி எங்கெங்க வந்திருக்கு அப்படின்னா பஞ்சாப்ல இருக்கு, இமாச்சல் பிரதேசத்துல இருக்கு, உத்தரப்பிரதேசத்துல இருக்கு, மத்திய பிரதேசத்துல இருக்கு, ஆந்திர பிரதேசத்துல இருக்கு. எனவே இந்த இடங்கள்ல எல்லாமே அது வந்து மோனோவேர்ட் பிளேஸ் நேம், ஒரு சொல் இடப்பெயராகவே விளங்குகிறது. அது மிகப்பெரிய ஒரு நமக்கெல்லாம் ஆச்சரியத்தை வியப்பை அளிக்கின்றது. ஒரு சொல் இடப்பெயராகவே இருக்கின்றது. சரி, இங்க வந்து இந்த பட்டி என்ற ஊர் அங்க இவ்வளவு இருக்கிறது என்று பார்க்கின்றோம். எனவே இந்த பெயர்கள் ஒரு ஒரு பிறப்பு அடையாளங்கள், பர்த் மார்க்கர்ஸ் என்று பாலகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது தோன்றிய இடம் சிந்துவெளி பகுதி. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து வந்து புலம்பெயர்ந்து இன்றைக்கு தமிழகத்துல நிலை பெற்று இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதுல பாக்குறப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னு சொன்னா இந்த பட்டி பட்டி என்ற பெயர் தமிழ்நாட்டுல விகுதியோடு எத்தனை பேர் இருக்கு என்று பார்த்தா 7332 ஊர்கள் பட்டி என்ற விகுதியோடு, பட்டி என்ற ஒரு சொல்ல பேரோட பகுதி ஒரு விகுதியோடு அக்கர்பட்டி எடுத்துக்காட்டாங்க. இன்னும் எவ்வளவு பகுதி அந்த பட்டி என்ற முடிய ஊர்கள் எல்லாருக்குமே தெரியும். தனிப்பட்டி, கீரிப்பட்டி, அக்கரைப்பட்டி, நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கரைப்பட்டி. இது போன்று நிறைய நம்ம சொல்லுகின்றோம். இவ்வளவு பெயர்கள் வந்து பட்டி என்ற முன்னொட்டு அல்லது பின்னொட்டோடு இணைந்து இருக்கக்கூடிய பெயர்களை நம்ம பார்க்கின்றோம். சரி, இங்கெல்லாம் இருக்கு. இந்த பெயர்கள் வந்து பாகிஸ்தான்ல வந்து இருக்குது. அந்த பெயர்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இது போன்ற பெயர்களும் நிறைய காணப்படுவதை வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த ஒரு சில இடப்பெயர்கள் தொன்மையானவை என்று நம்ம